நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக சூப்பராக சரிவிலே போயிட்டு இருந்தது நண்பர்களே. இந்நிலையில் இன்னைக்கு காலையில் திடீர்னு ராக்கெட் வேகத்தில் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க, தங்கம் இன்னைக்கு கடுமையாக அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யாராவது பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலையெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. கண்டினியூவாக 22 கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8010 ரூபாய், கிராமுக்கு 70 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதில் சவரன் 64,080 ரூபாய், சவரனுக்கு 560 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு கண்டினியூவாக 24 கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8738 ரூபாய், கிராமுக்கு 76 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதில் சவரன் 69,904 ரூபாய், சவரனுக்கு 608 ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லயே ராக்கெட் வேகத்தில் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டுமாவது பண்ணிருங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். தங்க விலை தான் அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தா வெள்ளி விலையும் இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. கிராம் பார்த்தீங்கன்னா 107 ரூபாய்க்கும் கிராமுக்கு 2 ரூபாயும், கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 2000 ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லேயே அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. ஒரு கிலோ வெள்ளி 1,07,000 ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு இப்போ லைக் பண்ணிடுங்க. ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.